ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் வேலைக்காரம்மா வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. ராகினி வந்து டேங்க்லேருந்து வர தண்ணியை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. கொஞ்சம் மோட்ரு போட்டு விட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை கேட்குறாங்க. எனக்கு மோட்ரு போட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு மோட்ரு போட தெரியாதுமா, கொஞ்சம் மோட்ரு போடுறீங்களான்னு சொல்லிட்டு. காவேரி மோட்ரு போடுறதுக்காக போகிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து தாத்தா வந்துடுறாரு. நான் போடுறேம்மா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தாத்தா வந்து சுவிட்சை போடுறாரு. ஷாக் அடிச்சு கீழே விழுந்துடுறாரு. காவேரி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராங்க. டாக்டர் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் உடனே கூப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து தாத்தாவை காப்பாற்றின அன்போட பார்க்குறாரு. தாத்தா வந்து கண்ணை முழிச்சிடுறாரு. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. கைத்தாங்கல விஜயும் காவேரியும் தாத்தாவை கூப்பிட்டு வராங்க. பரிதாபமாக விஜய் தூக்கிட்டு வராரு. காவேரி வந்து தாத்தாவை என்டர்டைன் பண்ணி கூப்பிட்டு வராங்க. விஜய் வந்து கைவிட சொல்கிறாரு. எனக்கு பொறாமையாக இருக்குது தாத்தா, நீங்கள் எப்பவுமே காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு நீயும் காவேரியும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு அஜய், ராகினி எல்லாருமே வராங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது தாத்தா, உங்களுக்கு ஷாக் அடிச்சு நீங்கள் கீழே விழுந்திருந்தீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா நானே உங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருப்பேன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்கிறாரு. காவேரி வந்து ராகினியை முறைக்கிறாங்க. ராகினி வந்து காவேரியை முறைக்கிறாங்க. Thank you.